வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கியும், ஆனந்த வாழ்க்கை என்ற அருமையான திரைப்படத்தை இன்று திரையிட்டு அதை வெளியிட்ட மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்களை வணங்கியும், நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவரும் பத்மஸ்ரீ திரு SKM ஐயா அவர்களை வணங்கியும், இந்த ஆனந்த வாழ்க்கை படத்தின் கதாநாயகன் கொங்கு நாட்டுக்காரர், கொங்குல வந்து கோபியும் பொள்ளாச்சி இந்த பழமையாக இருக்கிறது, தெற்க பொள்ளாச்சி வடக்க கோபிக்காரர். இதில் கதாநாயகனை வந்து இன்றைக்கி அமர்ந்திருக்காரு. ராமலிங்கமாக நடித்து இன்றைக்கி நம்மளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கருத்தை ஆவணப்படமாக கொடுத்துருக்காங்க. அவர்களையும் வணங்கி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களும் திரைப்பட கலைஞர்களும் டைரக்டர் சுப்பிரமணிய பாரதி, இசை சத்யா, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போலார். அவர் ஜீவா வந்து உண்மையிலுமே மனவளக்கலை பயிற்சி எடுத்த நடிகர். அவருக்கு வந்து விஜய் டிவியில் நான் அவார்டே கொடுத்துருக்குறேன். அதை விட பெரிய எனக்கு சந்தோஷம்னா எப்பவுமே ராமராஜ் ஒயிட் ஷர்ட் தான் போட்டிருப்பார். இப்படி இவர்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து இந்த திரைப்படத்தை வெளியிட்டு நன்றி உரை கூற சுப்பிரமணியம் அவங்கள அதை தொடங்கி வச்சாங்க. இப்படி எல்லாமே நல்லா நடந்திருக்குது. இன்றைக்கி வந்து புத்தகம் படிக்கிறது, செய்தி வெளி கேட்குறது எல்லாத்த விட வந்து டிஜிட்டல் மிகப்பெரிய அளவுக்கு வேகமாக போயிட்டுருக்கு. மகரிஷியுடைய கருத்து ஆழமான கருத்து, எளிய முறையில் ஒரு பாமர மக்களுக்கு கூட போய் சேர்கிற அளவுக்கு இன்றைக்கி இருக்குது. அதைய மார்க்கெட் பண்ணுறதுல எங்களுக்கு வேறு வழி தெரியாதனால இந்த ஃபீல்டுக்கு வந்து இது எடுத்தோம். ஆனால் இது இவ்வளவு சிறப்பாக வரும்னு தெரியல. அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலுமே வாழ்த்துக்களை கூறணும். ஏன்னா வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் உள்ளே வந்து பயிற்சி எடுத்துகிட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற போது அவங்க பேசுகிறது ஒவ்வொரு வார்த்தையும் என்னென்னா, எங்களுக்கு இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியாது போச்சு அப்படிங்கிறாங்க. தத்துவம், கருத்து, சரக்கு நல்லா வேல்யூவாக இருக்குது. ஆனால் மார்க்கெட்டு கொஞ்சம் வீக்காக இருக்குங்கிறத அடிக்கடி எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ அந்த மார்க்கெட்டையும் கையில் எடுத்துட்டோம். இனி இது உலகம் முழுவதும் இது போய் சேரு. இது எல்லா மொழியிலும் பல திரையிடறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது மக்களுக்கு போய் சேர்ற போது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இப்போ எல்லாமே, ஒரு பொம்மை வாங்கினா கூட அதை உடஞ்சி அந்த குழந்தை அழுகுது. கார் வாங்கினா ஒரு கீரைலேருந்து அழுகுறோம். அதுக்கு இன்சூரன்ஸ் போட்டு அதுக்கு வருஷம் வருஷம் மாதம் மாதம் போய் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் நம்ம உடம்பு பார்க்குறது இல்லை, நம்ம மனசை பார்க்குறது இல்லை. பொருளுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நம்ம மக்களுடைய உறவுக்கு, மக்களுடைய ஆரோக்கியத்துக்கு, மக்களுடைய மன அமைதிக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. அதெல்லாம் மாற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக மகரிஷி நம்மளுக்கு இந்த பயிற்சி கொடுத்துருக்காங்க.
நாம் எல்லாம் பசியாக இருக்கிற போது சாப்பிட்டோம்னா அந்த சுகத்துக்கு பேர் களிப்பு. இப்படி ஒரு நல்ல படம், நல்ல இசை, ஒரு மயில் ஆடுறது எல்லாம் பார்க்குற போது நம்ம மனசில் ஏற்படுறது வந்து மகிழ்ச்சி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நாமளும் முறையாக வாழ்க்கையை அனுபவித்து அடுத்தவங்களும் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய முறையான பயிற்சியை கொடுத்து அதில் கிடைக்கக்கூடிய சுகத்துக்கு பேர் தான் ஆனந்தம். அதனால எங்கள் தலைவருக்கு மயில் ஆனந்தம்னு பேர் வச்சுருக்கோம். அதனால் இந்த படத்துக்கு ஆனந்த வாழ்க்கையில் இருக்குது. எல்லாரும் இந்த வாழ்க்கையை ஆனந்தமாக கொண்டாட வேண்டும். நம்மளுக்கு நரகம் சொர்க்கம்னு சொல்லுவாங்க. சொர்க்கம் வேறு எதுவுமே இல்லை, இந்த பூமி தான் நம்ம சொர்க்கம். நாம் வந்த புண்ணியம் பண்ண அடுத்து இந்த சொர்க்கத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம். அதை நரகமாக பண்ணுறது சொர்க்கம் பண்ணுற நம்ம கையில் தான் இருக்குது. சொர்க்கமாக பண்ணக்கூடிய பொக்கிஷத்தை மகரிஷி கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை ஊடகத்துறை சேர்ந்த அன்பர்கள், நாங்கள் என்னதான் தத்துவத்தினால தான் கொடுத்துருந்தாலுமே அது உலகத்துக்கு போய் சேர்ந்தா தான் அதுக்கு ஒரு வேல்யூ. அந்த வேல்யூ பதிவை நீங்கள் உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குன்னு கூறி வந்திருக்கக்கூடிய உங்களை அனைவரையும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் சார்பாகவும் ஆழியார் Arivu thirukovil அறங்காவலர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்து கொள்கிறேன். வரவேற்புரை. வாழ்க வளமுடன்.